அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதி லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கூட்டாண்மை மூலம் பரம்பரையான ஆதாயங்கள் கிடைக்கும். கூட்டாண்மை மூலம் திடீர் ஆதாயங்கள் அவர்களுக்கு கிடைக்கும். மேலும் அவருக்கு நிதி சம்பந்தமான அனுபவங்கள் நிறைய கிடைக்கும். எதையும் மதிப்பீடு மதிப்பீடு செய்யக்கூடிய மதிப்பீட்டு அனுபவங்கள் அவருக்கு கிடைக்கும். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அவருக்கு கூட்டாண்மை மூலம் பரம்பரை ஆதாயங்களும் கூட்டாண்மை மூலம் திடீர் ஆதாயங்களும் மற்றும் நிதி சம்பந்தப்பட்ட அனுபவங்களும் நிதி இழப்பீடு, லாபம், நஷ்டம் இது போன்ற நிதி சம்பந்தப்பட்ட அனுபவங்களும் மற்றும் கூட்டாண்மையின் மூலமாக செய்யக்கூடிய ஆதாயங்களோடு எதையும் மதிப்பீடு செய்யக்கூடிய மதிப்பீடு அனுபவங்களும் அவருக்கு கிடைக்கும். அதுபோல ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய ரிஷபத்தில் ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த ரிஷப லக்னத்திற்கு எட்டாம் இடத்து அதிபதியாகிய குரு பகவான் அந்த ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கூட்டாண்மை மூலம் பரம்பரை ஆதாயம் கிடைக்கும். மேலும் கூட்டாண்மை மூலம் திடீர் ஆதாயங்கள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் நிதி சம்பந்தமான அனுபவங்கள் அவருக்கு கிடைக்கும். எந்தெந்த சங்கடமான காலகட்டங்களிலே எப்படி நிதி சமாளிப்பது என்பது போன்ற நிதி சம்பந்தப்பட்ட ஆதா அனுபவங்கள் அவருக்கு கிடைக்கும். மேலும் அவருக்கு கூட்டாண்மை மூலம் வரக்கூடிய பண்பினாலே அவருக்கு எதையும் மதிப்பீடு செய்யக்கூடிய ஆதாயம் அனுபவம் அவருக்கு கிடைக்கும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த மிதுனம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கூட்டாண்மை மூலம் பரம்பரை ஆதாயம் கிடைக்கும். கூட்டாண்மை மூலம் திடீர் ஆதாயங்கள் அவருக்கு கிடைக்கும். மேலும் அவருக்கு நிதி நெருக்கடி காலங்களிலே எப்படி சமாளிப்பது என்பது போன்ற நிதி சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் கிடைக்கும். மேலும் அவருக்கு எதையும் மதிப்பீடு செய்யக்கூடிய மதிப்பீட்டு அனுபவம் அவருக்கு கிடைக்கும்.
அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கடகம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு கூட்டாண்மை மூலம் பரம்பரை ஆதாயங்களும், கூட்டாண்மை மூலம் திடீர் ஆதாயங்களும், நிதி சம்பந்தப்பட்ட அனுபவங்களும் மற்றும் எதையும் மதிப்பீடு செய்யக்கூடிய மதிப்பீட்டு அனுபவம் அவருக்கு கிடைக்கும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு கூட்டாண்மை மூலம் பரம்பரை ஆதாயம் கிடைக்கும், கூட்டாண்மை மூலம் திடீர் ஆதாயம் கிடைக்கும், நிதி சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் அவருக்கு அதிகமாக கிடைக்கும் மற்றும் எதையும் எளிதிலே மதிப்பீடு க துல்லியமாக சரியான முறையிலே தெளிவாக மதிப்பீடு செய்யக்கூடிய மதிப்பீட்டு அனுபவம் அவருக்கு கிடைக்கும். அதுபோல ஒருவர் கன்னி லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த கன்னி லக்னத்திற்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த கன்னி லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவருக்கு கூட்டாண்மை மூலம் பரம்பரை ஆதாயம் கிடைக்கும், கூட்டாண்மை மூலம் திடீர் ஆதாயங்கள் கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும். மேலும் நிதி சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் அவருக்கு கிடைக்கும், உண்டாகும். மேலும் எதையும் எதிரி எளிதாக துல்லியமாக சரியாக மதிப்பீடு செய்யக்கூடிய மதிப்பீட்டு அனுபவம் அவருக்கு கிடைக்கும். அதுபோல ஒருவர் துலாம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த துலாம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த துலாம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அவரே லக்னாதிபதியும் ஆவார். என்றாலும் கூட துலாம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த துலாம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கூட்டாண்மை மூலம் பரம்பரை ஆதாயம் கிடைக்கும், கூட்டாண்மை மூலம் திடீர் ஆதாயங்கள் கிடைக்கும், நிதி சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் அவருக்கு அதிகமாக உண்டாகும் மற்றும் எதையும் எளிதாக துல்லியமாக சரியாக மதிப்பீடு செய்யக்கூடிய மதிப்பீட்டு அனுபவமும் அவருக்கு கிடைக்கும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு கூட்டாண்மை மூலம் பரம்பரை ஆதாயம் கிடைக்கும், கூட்டாண்மை மூலம் திடீர் ஆதாயங்கள் கிடைக்கும். மேலும் நிதி சம்பந்தப்பட்ட நிதி நெருக்கடி காலங்களில் எவ்வாறு சமாளிப்பது என்பது போன்ற நிதி சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் அவருக்கு கிடைக்கும். நிதியை எவ்வாறு சமாளிப்பது, தேவையான சமயத்திலே வே தேவையற்ற சமயத்திலே, தாராளமாக நிதி இருக்கின்ற காலத்திலே, நிதி நெருக்கடி உள்ள காலங்களிலே, இது போன்ற காலங்களிலே எவ்வாறு எவ்வாறு நிதி நிதியை சமாளிப்பது என்பது போன்ற நிதி சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் கிடைக்கும். மற்றும் எதையும் எளிதாக துல்லியமாக சரியாக மதிப்பீடு செய்யக்கூடிய மதிப்பீட்டு அனுபவம் அவருக்கு கிடைக்கும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாக சந்திர பகவான் அந்த தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே இருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு கூட்டாண்மை மூலம் பரம்பரை ஆதாயமும் கூட்டாளி கூட்டாண்மை மூலம் திடீர் ஆதாயமும் நிதி சம்பந்தப்பட்ட அனுபவங்களும் மற்றும் எதையும் மதிப்பீடு செய்யக்கூடிய மதிப்பீட்டு அனுபவமும் அவருக்கு கிடைக்கும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு கூட்டாண்மை மூலம் பரம்பரை ஆதாயம் கிடைக்கும், கூட்டாண்மை மூலம் திடீர் ஆதாயம் கிடைக்கும், நிதி சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் அவருக்கு கிடைக்கும், மேலும் எதையும் மதிப்பீடு செய்யக்கூடிய மதிப்பீட்டு அனுபவம் அவருக்கு கிடைக்கும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய கன்னிக்கதிபதியாகிய புத பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அவருக்கு கூட்டாண்மை மூலம் பரம்பரை ஆதாயமும் கூட்டாளி கூட்டாண்மை மூலம் திடீர் ஆதாயமும் நிதி சம்பந்தப்பட்ட அனுபவங்களும் மதிப்பீட்டு அனுபவமும் அவருக்கு கிடைக்கும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு கூட்டாண்மை மூலம் பரம்பரை ஆதாயமும் கூட்டாண்மை மூலம் அவருக்கு திடீர் ஆதாயமும் நிதி சம்பந்தப்பட்ட அனுபவங்களும் மற்றும் எதையும் துல்லியமாக சரியாக தெளிவாக மதிப்பீடு செய்யக்கூடிய மதிப்பீட்டு அனுபவம் அவருக்கு கிடைக்கும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கூட்டாண்மை மூலம் பரம்பரை ஆதாயமும் கூட்டாண்மை மூலம் திடீர் ஆதாயமும் நிதி ச நிதி சம்பந்தப்பட்ட நிதிகால நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நெருக்கடியான காலங்களிலே தாராளமாக நிதி இருக்கின்ற காலத்திலே கஷ்டமான காலங்களிலே நெருக்கடியான காலங்களிலே நிதியை எவ்வாறு சமாளிப்பது என்பது போன்ற நிதி சம்பந்தப்பட்ட அனுபவமும் எதையும் துல்லியமாக எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு காரியத்தையும் துல்லியமாக சரியாக மதிப்பீடு செய்யக்கூடிய மதிப்பீட்டு அனுபவமும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் இங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.